வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது புதிய செய்திகளின் இரவு நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள். பங்காளி கட்சிக்கு ஜனாதிபதி ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும், மனோ கணேசன் கருத்து. அரசியல் தீர்வுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பினர் வருவார்கள், ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி நம்பிக்கை. வாய்ப்பு கிடைத்தால் உயிர்த்த ஞாயிறு சூத்திரதாரிகளை கண்டுபிடிப்பேன், அடுத்து சொன்ன சரத் பொன்சேகா. ஊடகங்களில் கை வைத்தால் வீதிக்கு இறங்கவும் தயங்க மாட்டோம், சுகாஸ் ஆவேசம். ஒன்றுடன் ஒன்று மோதிய உலங்கு வானூர்திகள் 10 பேர் உயிரிழப்பு. தியத்தலாவ பொக்ஸ்கில் கார் பந்தய விபத்து, 7 பேர் கொண்ட குழுவொன்றை நியமிக்கும் இலங்கை ராணுவம். ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே உடனடியாக தலையிட்டு தனது பங்காளி கட்சிக்கு கண்ணியமாகவும் ஒழுக்கமாகவும் நடந்து கொள்ள வேண்டும் என்பது தொடர்பாக அறிவுரை வழங்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் மனோ கணேசன் தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் செல்வமுத்து என்ற நபரும் அவரது மகன்களும் சேர்ந்து தமிழ் முற்போக்கு கூட்டணியின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமாருக்கு எதிராக புஸ்ஸல்லாவையில் தாக்குதல் நடத்த முயன்றனர். இது ஒரு ரவுடித்தனம், இது ஒரு தொழிற்சங்க போராட்டமா அல்லது ரவுடித்தனமா என கேட்க விரும்புகின்றேன். வேலுக்குமாரிடம் கண்டி மாவட்ட சிரேஷ்ட போலீஸ் மாதிபரிடம் புகார் செய்யுமாறு கேட்டிருக்கின்றேன் என தெரிவித்துள்ளார். அபிவிருத்தி விடயத்தில் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலர் தற்போது எடுத்துள்ள முடிவு போன்று அரசியல் உரிமை பிரச்சினைக்கான தீர்வு விடயம் தொடர்பிலும் அவர்களிடம் மாற்றம் வேண்டும் என ஈழமக்கள் ஜனநாயக கட்சியின் ஊடக பேச்சாளர் ஐயாத்துரை ஸ்ரீ ரங்கேஸ்வரன் வலியுறுத்தியுள்ளார். தொடர்ந்து கருத்து தெரிவிக்கையில், நாட்டை அபிவிருத்தி பாதையில் முன்னெடுத்து செல்வதற்கு தன்னுடன் இணைந்து பயணிப்பவர்களுக்கு மட்டும் தனக்காக ஒதுக்கப்பட்டுள்ள விசேட நிதியத்திலிருந்து ஒதுக்கீட்டை செய்து கொடுப்பதற்கு தான் தயாராக இருப்பதாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கே பகிரங்கமாக அறிவித்திருந்தார். ஜனாதிபதியின் குறித்த கூற்றை ஏற்று தற்போது அபிவிருத்திக்கான நிதி ஒதுக்கீட்டை தமிழ் தேசிய கூட்டமைப்பின் உறுப்பினர்களான சிவஞானம் ஸ்ரீதரன், தர்மலிங்கம் சித்தார்த்தன், செல்வம் அடைக்கலநாதன் உள்ளிட்ட பலர் ஜனாதிபதியிடமிருந்து பெற்றுள்ளனர். APDP ஆகிய நாம் முன்னெடுத்து வரும் கோட்பாட்டை ஒத்த இவர்களது இந்த மாற்றம் வரவேற்கத்தக்கது. இதே நேரம் அவர்கள் அபிவிருத்தி தொடர்பில் எடுத்த இந்த நிலைப்பாடு போன்று அரசியல் தீர்வு விடயத்திலும் எடுக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். எனக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் பட்சத்தில் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் தொடர்பில் பிரதான சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என முன்னாள் ராணுவ தளபதி பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவம் நடைபெற்று 5 ஆண்டுகள் ஆகின்றன. இந்த தாக்குதலில் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் இன்னும் நீதி நிவாரணம் கிடைக்கப்பெறவில்லை. குழுக்கள் அமைக்கப்பட்டும் விசாரணை நடத்தப்பட்டும் இன்னும் நீதி நிலைநாட்டப்படவில்லை. நீதிக்காக மக்கள் போராடி வந்தாலும் அதற்குரிய நடவடிக்கை எடுக்கப்படவில்லை. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரிகளை கண்டுபிடிக்குமாறு வலியுறுத்தப்பட்டு வருகின்றது.
ஆனால் நெத்தலி மீன்களே சிக்கி வருகின்றன. உண்மையான குற்றவாளிகள் சுதந்திரமாக வாழும் நிலை காணப்படுகின்றது. சக்ரான் தான் இந்த தாக்குதலை நடத்தினார் என்பது அனைவருக்கும் தெரியும். எனினும் அவருடன் தொடர்பை பேணியவர்கள், சக்ரான் குழு சுதந்திரமாக செயற்பட இடமளித்தவர்கள், தாக்குதல் மூலம் பிரதிபலன் அடைந்தவர்கள் பற்றியும் கவனம் செலுத்தப்பட வேண்டும். நீதி நிலைநாட்டப்படும் என உறுதிமொழி வழங்கப்பட்டாலும் சாதாரண அரசியல்வாதி, சிரேஷ்ட அதிகாரிகள், செயலாளர்கள் நீதியை வழங்க முடியாது. நீதி நிலைநாட்டப்பட வேண்டுமெனில் பயங்கரவாதத்தை ஒடுக்கியவர்கள், அத்துறைசார் அனுபவமிக்கவர்களால் தான் அதை செய்ய முடியும். எனக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது நாட்டு மக்களுக்காக கடமையை உரிய வகையில் நிறைவேற்றுவேன். வழங்கிய வாக்குறுதிகளை நிறைவேற்றியுள்ளவன் நான். எனவே எனக்கு வாய்ப்பு கிடைத்தால் இந்த கடமையை நிச்சயம் செய்வேன் என அவர் தெரிவித்துள்ளார். தியத்தலாவு பொக்ஸ்கில் கார் பந்தயத்தின் போது ஏற்பட்ட விபத்து தொடர்பில் விசாரணை நடத்த 7 பேர் கொண்ட குழு ஒன்றை நியமிக்க இலங்கை ராணுவம் தீர்மானித்துள்ளது. மேஜர் ஜெனரல் ஒருவரின் தலைமையில் இந்த குழு நியமிக்கப்படவுள்ளதாக மேஜர் ஜெனரல் ரசிக குமார தெரிவித்துள்ளார். விபத்து தொடர்பாக தற்போதுள்ள காணொலிகள் மற்றும் புகைப்படங்களை பயன்படுத்தி இந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட உள்ளன. கடந்த ஞாயிற்றுக்கிழமை பிற்பகல் தியத்தலாவு பொக்ஸ்கில் கார் பந்தயத்தின் போது இடம்பெற்ற விபத்தில் 7 பேர் உயிரிழந்தனர். விபத்தில் 21 பேர் காயமடைந்துள்ளதுடன் அவர்களில் 15 பேர் தியத்தலாவை ஆரம்ப வைத்தியசாலையிலும் மூவர் பதுளை போதனா வைத்தியசாலையிலும் சிகிச்சை பெற்று வருகின்றனர். பாதுகாப்பு மண்மேட்டின் மீது நின்று போட்டிய பார்வையாளர்கள் பார்த்துக் கொண்டிருந்த போது காரொன்று தடம் புரண்டதில் விபத்து ஏற்பட்டதாக ராணுவம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்த விபத்து தொடர்பில் 2 பந்தய கார் சாரதிகள் நேற்றைய தினம் கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அவர்களை ஏப்ரல் 30ஆம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்க பண்டாரவளை நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. ஐக்கிய மக்கள் சக்தியின் தலைவர் சஜித் பிரேமதாச மற்றும் தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க ஆகியோருக்கு இடையில் நடைபெறவுள்ள விவாதத்திற்கான திகதிகளை தேசிய மக்கள் சக்தி அறிவித்துள்ளது. அது தொடர்பில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரவிற்கு தேசிய மக்கள் சக்தி கடிதம் ஒன்றை அனுப்பியுள்ளது. அதற்கமைய மே மாதம் 7, 9, 13 மற்றும் 14ஆம் திகதிகளில் விவாதத்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி தெரிவித்துள்ளது. திகதியை தெரிவு செய்ததன் பின்னர் நேரம், விவாதத்திற்கான காலப்பகுதி, இடம் மற்றும் விவாதம் ஒளிபரப்பாகும் தொலைக்காட்சிகள் என்பன தீர்மானிக்க முடியும் என தேசிய மக்கள் சக்தி அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏதேனும் ஒரு வகையில் விவாதத்திற்கு ஐக்கிய மக்கள் சக்தி இணங்கவில்லை எனில் அது தொடர்பில் உடனடியாக அறிவிக்குமாறு குறித்த கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. விவாதத்திற்கான திகதி இதுவரையில் நிர்ணயிக்கப்படாமையின் காரணமாக மக்கள் மத்தியில் தவறான கருத்துக்கள் பரவுவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாக தேசிய மக்கள் சக்தி ஐக்கிய மக்கள் சக்தியின் பொதுச் செயலாளருக்கு அனுப்பியுள்ள கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனநாயகத்தின் குரலான வலம்புரி பத்திரிகையில் கை வைப்பதையோ ஆசிரியரை அச்சுறுத்துவதற்காக விசாரணைகளை முன்னெடுப்பதையோ வெறுமனே பார்த்துக் கொண்டிருக்க முடியாது என தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் ஊடக பேச்சாளர் கனகரத்தினம் சுகாஸ் தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் அவர் வெளியிட்ட ஊடக அறிக்கையிலே இவ்வாறு தெரிவித்துள்ளார்.
அவ்வறிக்கையில் மேலும் தெரிவிக்கப்பட்டுள்ளதாவது, தமிழ் ஊடகங்களின் குரல் வலையை அடக்க முற்படுவது தமிழ் தேசத்தின் ஆன்மாவை நசுக்குவதற்கு ஒப்பானதாகும். ஊடக அடக்குமுறைக்கு எதிராக எமது வன்மையான கண்டனங்களை தெரிவிப்பதோடு ஊடக உறவுகளுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் அவர்களுக்காக வீதிக்கு இறங்கவும் தயங்க மாட்டோம் என்பதை சம்பந்தப்பட்டவர்களுக்கு இத்தால் தெரிவித்துக் கொள்கிறோம் என தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியை நிச்சயம் மீட்டெடுப்பேன், நான் கை வைத்த விடயங்களில் தோல்வியில் முடிந்தது கிடையாது என்று ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள நீதி அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், கட்சியின் நிறைவேற்றுக்குழு உறுப்பினர்களால் ஏகமனதாக தெரிவு செய்யப்பட்டுள்ளேன். கட்சியின் உறுப்புரிமை இருப்பதால் தான் பதில் தலைவராகியுள்ளேன். கட்சியை நிச்சயம் மீட்டெடுப்பேன், நான் கை வைத்த காரியங்கள் தோல்வியில் முடிந்தது கிடையாது என்று தெரிவித்த அவர், தற்போதைய அரசியல் பல கட்சிகள் உள்ளன, எனவே சுதந்திர கட்சிக்கும் ஜனாதிபதிக்கும் இடையில் எவ்வித பிரச்சனையும் கிடையாது. புதிய பதவியை ஏற்றுள்ளதால் அமைச்சு பதவி பறிபோகும் என நம்பவில்லை என்று தெரிவித்துள்ளார். நாட்டில் நடத்தப்பட உள்ள இரு தேர்தல்கள் தொடர்பில் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தேசிய அமைப்பாளரும் முன்னாள் பிரதி அமைச்சருமான அப்துல்லாக் மக்ரூப் கிண்ணியாவில் உள்ள பிரத்தியோக காரியாலயத்தில் கலந்துரையாடியுள்ளார். இவ்வூடக சந்திப்பின் போது கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கையில், பொது தேர்தலும் ஜனாதிபதி தேர்தலும் இவ்வருடத்திற்குள் நடத்துவதற்கான தீர்மானத்தை அரசாங்கம் தீர்மானிக்கும் விடயமாகும். ஜனாதிபதி தேர்தல் என்பது செப்டம்பர் அக்டோபருக்கு இடையில் நடாத்தப்பட்டு புதிய ஜனாதிபதியை தேர்வு செய்ய வேண்டும். மே 1 ஜூன் வரை தேசிய மட்டத்தில் பல முடிவுகளை தேர்தல் ரீதியாக மாற்றத்தை செலுத்தும். சிறுபான்மை மக்கள் பல முறை ஏமாற்றப்படுகின்றார்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ், மலையக முன்னணி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிகளின் கடந்த கால ஜனாதிபதி தேர்தல் தொடக்கம் பொது தேர்தல் வரை பல ஒத்துழைப்புகளை ஐக்கிய மக்கள் சக்திக்கு வழங்கியுள்ளது. ஆனாலும் அந்த தலைமையோ கட்சியோ சரியாக நடந்து கொண்டதாக தெரியவில்லை. 55 லட்சம் வாக்குகளை பெற்ற போது அதில் சிறுபான்மை சமூகத்தின் முக்கிய மூன்று கட்சிகளான மக்கள் காங்கிரஸ், மலையக முன்னணி, முஸ்லிம் காங்கிரஸ் கட்சிகளின் 25 லட்சம் வாக்குகள் காணப்படுகின்றது. JR காலத்தில் தமிழ் கட்சிகள் சரியான முடிவுகளை சிறுபான்மை சமூகத்தின் தேசிய நலன் கருதி முடிவுகளை எடுத்திருந்தனர். தற்போது சுரேஷ் பிரேமச்சந்திரன் இது தொடர்பில் முன்னெடுப்பது பற்றி எந்த வகையான தாக்கத்தை செலுத்தும் என்பது தெரியாது. தேசிய அரசாங்கம் உருவாக்கத்தில் தான் அதிக வாய்ப்பு உள்ளது. பொது தேர்தலின் பின்பே ஜனாதிபதி தேர்தல் மூலமாக தேசிய அரசை உருவாக்க முடியும். தனியொரு கட்சியால் ஆட்சி அமைக்க முடியாது. தற்போது இருக்கும் அரசாங்கத்தில் பொதுஜன பெரமுனவை சேர்ந்த கட்சிகளை கொண்டு பெரும்பான்மை அரசாங்கம் உள்ளது. இதனால் பொதுஜன பெரமுன கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டுள்ளது. இதன் மூலம் ஐக்கிய மக்கள் சக்தியின் கட்சியை சேர்ந்தவர்களும் அங்கு உள்ளனர். எனவேதான் ஐக்கிய மக்கள் சக்தியுடனான எந்த ஒப்பந்தத்தையும் செய்வதை தற்போது ஏற்க முடியாது என்று தெரிவித்துள்ளார். 2026ஆம் ஆண்டில் இலங்கையின் வறுமை விகிதம் 22% விட அதிகரிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுவதாக உலக வங்கி தெரிவித்துள்ளது. உலக வங்கி அண்மையில் விடுத்துள்ள அறிக்கையில் குறித்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் இலங்கையின் பொருளாதாரம் இந்த ஆண்டு 2.2% வளர்ச்சியை எட்டும் என்று எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
எவ்வாறாயினும் 2022ஆம் ஆண்டில் ஏற்பட்ட கடுமையான பொருளாதார வீழ்ச்சியின் பின்னர் நாடு இன்னும் அதிக அளவிலான வறுமை மற்றும் வருமான சமத்துவமின்மையை எதிர்கொள்ள உள்ளதாகவும் குறித்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. இலங்கையில் வறுமை விகிதங்கள் தொடர்ச்சியாக நான்காவது ஆண்டாக அதிகரித்துள்ளதாகவும் 2023ஆம் ஆண்டில் 25.9 வீதமான மக்கள் வறுமை கோட்டின் கீழ் வாழ்ந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் 2026ஆம் ஆண்டில் நாட்டின் வறுமை விகிதம் 22% விட அதிகரிக்கும் என்று உலக வங்கியின் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நல்லதனியா சிவனடி பாதமலைக்கு செல்லும் வீதியில் உள்ளூர் ஜாத்திரிகர்களால் 25 தொன் மக்காத திண்ம கழிவுகள் கொட்டப்பட்டுள்ளதாக மஸ்கெலியா பிரதேச சபையின் சுற்றாடல் உத்தியோகத்தர் தெரிவித்துள்ளார். இவ்வருடம் சிவனடி பாதமலை பருவகாலம் ஆரம்பித்து 5 மாதங்களில் நல்லதண்ணி சிவனடி பாதமலை செல்லும் வழித்தடத்திலிருந்து ஜாத்திரைக்கு வந்த உள்நாட்டு சுற்றுலா பயணிகள் சுமார் 25 தொன் மக்காத திண்ம கழிவுகளை சுற்றாடலில் எறிந்து சென்றுள்ளனர். இதில் சுமார் 3 தொன் பிளாஸ்டிக் போத்தல்கள் மட்டுமே உள்ளதாக மஸ்கெலியா பிரதேச சபையின் சுற்றாடல் உத்தியோகத்தர் திருமதி ரசிகா சமரநாயக்க தெரிவித்துள்ளார். இக்கழிவுகள் யாவும் பிரதேச சபையின் பணியாளர்களால் சேகரிக்கப்பட்ட பின்னர் மஸ்கெலியா ட்ரிக்கட்டான் பகுதியில் நிறுவப்பட்டுள்ள கழிவு மறுசுழற்சி நிலையத்திற்கு கொண்டு செல்லப்படுகின்றது. இந்த ஆண்டு சிவனடி பாதமலை பருவகாலம் முடிவதற்கு இன்னும் ஒரு மாதம் உள்ளது. எதிர்வரும் வைகாசி விசாகம் பௌர்ணமி நாளில் நிறைவுக்கு வர உள்ளது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மலேசியாவில் 2 உலங்கு வானூர்திகள் ஒன்றுடன் ஒன்று மோதி விபத்துக்குள்ளானதில் 10 பேர் உயிரிழந்தனர். ராணுவத்திற்கு சொந்தமான குறித்த 2 உலங்கு வானூர்திகளும் மலேசியாவின் அரசு நிகழ்வு ஒன்றிற்காக ஒத்திகையில் ஈடுபட்டிருந்த போது இந்த அனர்த்தம் நேர்ந்துள்ளதாக ட்ராய்டெட் செய்தி வெளியிட்டுள்ளது. விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் குறித்த உலங்கு வானூர்திகளில் 10 பேர் பயணித்த நிலையில் அவர்கள் அனைவரும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. உயிரிழந்தவர்களின் சடலங்கள் லுமட் ராணுவ வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் நகரை அண்மித்து நாலுகால் மட சந்தியில் இன்று மதியம் இடம்பெற்ற விபத்தில் முச்சக்கர வண்டியொன்று பட்டாரக வாகனத்துடன் விபத்துக்குள்ளாகி முற்றாக சேதமடைந்துள்ளதோடு முச்சக்கர வண்டி சாரதி படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக யாழ் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து மேலும் தெரிய வருகையில் யாழ் மானிப்பாய் காரைநகர் பிரதான வீதியில் நாலுகால் மடம் சந்தியில் அமைந்துள்ள அரைக்கு மாலை ஒன்றிலிருந்து பிரதான வீதியில் முச்சக்கர வண்டி பயணிக்க தொடங்கிய நிலையில் பின்புறமாக ஆறுகால் மடம் பகுதியிலிருந்து வருகை தந்து பட்டாரக வாகனம் மோதியது. இதன்போது முச்சக்கர வண்டி முற்றாக சேதமடைந்த நிலையில் முச்சக்கர வண்டியினை செலுத்திய ஆறுகால் மடம் பகுதியினை சேர்ந்த 20 வயதான அஜிந்தன் எனும் இளைஞன் படுகாயமடைந்த நிலையில் யாழ் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். இதேவேளை பட்டாரக வாகனம் இலங்கை மின்சார சபைக்கு சொந்தமான மின்கம்பத்துடன் மோதி பகுதியளவில் சேதமடைந்த நிலையில் வாகன சாரதி காயமின்றி மீட்கப்பட்டுள்ளார். சம்பவ இடத்திற்கு விரைந்த யாழ் மாவட்ட போக்குவரத்து போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பூநகரி பள்ளிக்குடா பகுதியில் கடலுணவு கொள்வனவு மற்றும் பதப்படுத்தலில் ஈடுபடும் தொழிற்சாலைகள் திடீர் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டன. மேற்பார்வை பொது சுகாதார பரிசோதகர் ஆர். ஜென்சன் ரொனால்ட் தலைமையிலான பொது சுகாதார பரிசோதகர் குழுவினரால் இப்பகுதியில் இயங்கி வரும் 6 தொழிற்சாலைகள் உணவு பாதுகாப்பு மற்றும் சுற்றாடல் சுகாதார கண்காணிப்பு பரிசோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டன. பூநகரி பள்ளிக்குடா பகுதியில் அதிகளவான கடலுணவு கொள்வனவு மற்றும் பதப்படுத்தல் மேற்கொள்ளும் தொழிற்சாலைகள் இயங்கி வருகின்றன. இவை சரியான வகையில் உணவு பாதுகாப்பு முறைகள், தொழிலாளர் பாதுகாப்பு, சுற்றாடல் சுகாதாரம் என்பனவற்றை கடைபிடித்து இயங்குகின்றனவா என பரிசோதனைகள் மேற்கொள்ளப்பட்டன. இதன்போது பயன்படுத்தப்பட்ட கழிவுநீர் உரிய வகையில் பரிசோதிக்கப்பட்டே கடலினுள் விட வேண்டும் எனவும், உணவு பதனிடும் போதும் தொற்றுக்கள் ஏற்படுவதை தடுக்கும் முறைகள் குறித்தும் தொழிலாளர்கள் பாதுகாப்பு குறித்தும் அறிவுறுத்தப்பட்டது.